லக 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 நேனேடா chandramukhi. அன்புள்ள ராம், உங்களுக்கு யாரும் இல்லையா? அது பொய் இல்லையா? உங்கள் காதல் மனைவி காத்துக் கொண்டிருப்பதை மறந்து விட்டீர்களா? நிறைய படத்துக்கு வந்து நான் தான் பேசியிருக்கேன்னு தெரியாது. அவங்க எல்லாம் நினைச்சுப்பாங்க, இப்ப vikram vedha ஸ்ரத்தா நான் பேசினேன், ஸ்ரத்தா தான் பேசினாங்கன்னு நினைச்சிட்டாங்க. dna அப்படிதான், queen அப்படிதான். dna பேசும்போது நெல்சன் சார் வந்து போட்டு காமிக்கிறாரு சீன். நான் பார்த்துட்டு ஐயோ இதை நான் எப்படி பேச போறேன்னு எனக்கு தெரியலையே அப்படின்ட்டு தான் இருந்தது எனக்கு டென்ஷனா. அவங்க யாரும் பேசலமா, அவங்க நிறுத்திட்டாங்க பாத்தியா? ஏய் ஆண்டி நான் கரெக்டா தானே பேசுறேன்? எனக்கு வந்து 500 ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. 501 2 3. பேயினாவே பயங்கரமா தான் இருக்கும்னு நம்ம எல்லாரும் காட்டி பழக்கிட்டாங்க நம்ம சின்ன வயசுல இருந்து.
கண்டிப்பா.
அப்ப வந்து பேய், ஹே பாண்டி எப்படி இருக்க, நல்லா இருக்கியா
நீங்க ஏன் பேய் என் கூட சேர்க்கிறீங்க?
அப்படி வந்து இதாகாது இல்ல.
ம்.
பேய்னா அப்படியே போட பாண்டி.
ஹாய், ஹலோ, THIRAI MOZHI நேயர்கள் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம யாரை மீட் பண்ணு பார்த்தீங்க அப்படின்னா, எத்தனையோ dubbing artist இருந்தாலும் என்னுடைய ஃபேவரட்டான ஒரு dubbing artist தான். ஸோ கீர்த்தி மேம் தான் நீங்க கூட இருக்காங்க. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ஏதோ உங்க புண்ணியத்துல நல்லா இருக்கேன் நான். Okay.
Good.
So first of all வந்துட்டு இந்த ஒரு விஷயம் கேட்கணும்னு நான் நினச்சிட்டே இருந்தேன். இந்த முதல் கேள்வி, டப்பிங்னா என்ன அப்படின்றத நான் கீர்த்தி அவங்க கிட்ட நான் கேட்கல.
சரி,
ஸோ சீதாராமன்ல சீதா அவங்க சொன்னாங்கன்னா எப்படி இருக்கும் டப்பிங்கை பத்தி அப்படின்னு.
ஓகே Okay okay. டப்பிங்னா வழக்கமாக எல்லாரும் லிப்புக்கு வந்து சிங்க் பண்ணுறது மட்டும்தான் டப்பிங் நினச்சிட்டு இருக்காங்க. But it is not like that. அதை விட dubbing அப்படிங்கிறது ஒரு கேரக்டருக்கு உயிர் கொடுக்கறது தான் நான் டப்பிங்னு சொல்வேன்.
ஓகே, அதே அங்கே பார்த்து பேசுறீங்க, எழுதி வச்சிருக்கீங்களா அங்கே
இல்லை இல்லை, நான் வந்து சீதா மகாலட்சுமிக்குள்ளே போகணும்ல.
அப்படிங்களா? ஓகே, சூப்பராக சொன்னீங்க. ஓகே, ஆக்சுவலாக நீங்கள் வந்து ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட்ன்றதை தாண்டி எக்கச்சக்கமான மல்டி டாஸ்கிங்லாம் நீங்கள் பண்ணுறீங்க. லிஸ்ட் எடுத்து பார்த்தா நீங்கள் என்ன பண்ணலைன்றதை ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ என்ன பண்ணீங்கன்றதை நாங்கள் வந்து தனியாக வந்து நாங்கள் ஏஐல வச்சு நாங்கள் பண்ணிக்கிறோம். ஸோ நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாழ்த்துக்கள், congratulation.
Thank you so much.
So என்னோட ஃபேவரட் வந்து அந்த சீதாராமன் அந்த கேரக்டர்னால தான் நான் அந்த ஃபர்ஸ்ட் நான் கேட்டேன். ஸோ அதை பற்றி ஒரு ரெண்டு வார்த்தை நம்ம பேசிடலாமா?
Yeah yeah sure.
அந்த டைலாக் வந்து ஒரே ஒரு தடவை எனக்காக ஸ்டார்டிங்.
அன்புள்ள ராம், உங்களுக்கு யாரும் இல்லையா? அது பொய் இல்லையா? உங்கள் காதல் மனைவி காத்துக் கொண்டிருப்பதை மறந்து விட்டீர்களா? காதல் மனைவி சீதா மகாலட்சுமி.
சூப்பர் சூப்பர், ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு.
Thank you.
ஓகே, இப்போ நம்ம கொஞ்சம் ஜென்ரலாக சில விஷயங்கள்லாம் உங்கள்கிட்ட நான் கேட்கலான்னு இருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டப்பிங்க்கும், அதாவது டப்பிங் ஆர்டிஸ்ட்டுக்கும் மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டும் இருக்காங்க, இவங்களுக்குள்ள ஆக்சுவலாக என்ன வித்தியாசம் நீங்கள் நினைக்கிறீங்க?
மிமிக்ரி ஆர்டிஸ்ட் வந்து இப்போ நீங்க இருக்கீங்க.
ம்.
இப்போ பாண்டி வந்து ஒரு பெரிய ஹீரோ ஆயிட்டார். ஓகே, இப்போ பாண்டியை வந்து மிமிக் பண்றது, பாண்டி மாதிரியே பேசுறது, பாண்டி மாதிரி நடக்கிறது, பாண்டி மாதிரியே பண்றது தான் வந்து மிமிக்ரி.
ஓகே ஓகே. ம். ஓகே.
டப்பிங்குன்றப்போ அதுல நிறைய விஷயங்கள் இருக்கு.
ம்.
கிட்டத்தட்ட மிமிக்ரியோட ஃபியூ பர்சன்டேஜ் அதுலயும் இருக்கு.
ம்.
பட் இதுனா அப்படியே டிட்டோ அவங்கள மாதிரியே பண்ணணும் மிமிக்.
ம்.
டப்பிங்ல வந்துட்டு உங்களுக்கு இம்ப்ரூவைசேஷன்ஸ் இருக்கும்.
ஓகே.
ஸோ டைரக்டர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கூட்டுக்கிறதோ குறைச்சிக்கிறதோ அந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அதை பண்ணிக்குவோம்.
ம்.
ஒன் மோர் திங், ஆக்டிங் தெரிஞ்சிருக்கணும் ஆப்வியஸ்லி.
ம். ஓ! ஆக்டிங் வந்து dubbing artist தெரிஞ்சிருக்கணுமா?
ஆமாமாமா.
ஓகே.
தெரியாம நீங்க எப்படி எமோட் பண்ணுவீங்க? கேமரா முன்னாடி ஆக்ட் பண்றவங்க ஆர்டிஸ்ட், ஆக்டர்ஸ் எல்லாம். நாங்க வந்து மைக் முன்னாடி பண்ணுவோம்.
ம்.
உங்களுக்கு ஆக்டிங் தெரியணும் கண்டிப்பா.
ஓகே.
ஆமா.
ஓகே.
ஸோ ஆக்டிங் தெரியணும்.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, சிங்க் இப்போ ஜென்ரலா வெளியே பேசிக்கிறது என்னன்னா, லிப்பு அசைவுக்கு வந்து நம்ம சவுண்ட் கொடுக்குறது தான் டப்பிங் நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படி கிடையவே கிடையாது.
ம்.
நிறைய விஷயங்கள் இருக்கு அதுல. அந்த எமோஷனை கேப்சர் பண்ணணும். அவங்க என்ன மாதிரியான ஒரு டோன்ல பேசியிருக்காங்க, அந்த டோன் கேப்சர் பண்ணணும். ஒருவேளை வந்துட்டு அந்த டோன் வந்து சரியா வரல, டைரக்டருக்கு வந்துட்டு எங்களுக்கு அந்த டோன் வேண்டாம், டோன் மாத்தி பேசுங்க அப்படின்னா ரெடியா இருக்கணும்.
ம்.
டோன் மாத்தி பேசுறது. ம்.
ஸோ என்னைக்காவது நீங்க ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? ஏன்னா இப்போ உங்களோட அந்த வாய்ஸ் மூலியமா அது பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிருக்கும்.
ம்.
ஆனா அதுக்கான ரெகக்னிஷன் வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்காது. அந்த ஆர்டிஸ்ட்டோட வந்து வீடியோ தான் எடுத்து வந்து ஷேர் பண்ணிட்டே இருப்பாங்க.
ம்.
மேபி உங்களுக்கே கூட ஸ்க்ரோலிங்ல வரலாம். அந்த மாதிரி ஏதாவது வீடியோ வந்திருக்கா?
ம். அது யூசுவலா நடக்கிறது தான்.
அதெல்லாம் உங்களுக்கு ம்.
எல்லாருமே வந்துட்டு அப்ரிஷியேட் பண்ணிட மாட்டாங்க.
ம்.
ஒரு சிலர் பண்ணுவாங்க, ஒரு சிலர் பண்ண மாட்டாங்க. பட் நான் we keep going.
ம். ம்.
மத்த டப்பிங் ஆர்டிஸ்ட்லாம் கால் பண்ணி அப்ரிஷியேட் பண்ணுவாங்க.
ஓகே.
நல்லா பேசியிருக்கீங்க. அப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ஓகே.
ஸோ எங்க ஃபீல்ட்ல இருக்கிறவங்க கண்டிப்பா சொல்லுவாங்க. dubbing artist, இன்னொரு கோ dubbing artist.
ஓகே. ஆனா வந்து நம்ம ஆடியன்ஸ் சைட்ல இருந்துட்டு, இப்ப நீங்க போனீங்க அப்படின்னா, இவ்ளோ பெரிய அந்த ட்ரெண்டுக்கான அந்த வாய்ஸ்க்கான ஓனர் வந்து நீங்க தான் அப்படின்றதே தெரியாது.
தெரியாது, தெரியாது.
ஓகே.
நிறைய படத்துக்கு வந்து நான் தான் பேசியிருக்கேன்னு தெரியாது. அவங்கெல்லாம் நினைச்சுப்பாங்க, இப்ப vikram vedha ஸ்ரத்தா நான் பேசினேன், ஸ்ரத்தா தான் பேசினாங்கன்னு நினைச்சிட்டாங்க.
ம்.
நான் டப் பண்ணேன்னு தெரியாது.
ம்.
chiththa வந்து நிமிஷாவே பேசினதா நினைச்சிட்டாங்க.
ம்.
நான் டப் பண்ணது தெரியாது. dna அப்படிதான், queen அப்படிதான்.
ம்.
queen நிறைய பேருக்கு ரம்யா மேம் தான் பேசினாங்க அப்படின்னு நினைச்சிருந்தாங்க. நான் சொல்லும் போதுதான் தெரியும் அவங்களுக்கே, ஓஹோ நீங்களா பேசுனீங்க, அப்படியா தெரியலையே அப்படின்ட்டு.
ம். எனக்கே நம்பிக்கை இல்ல மேம். இப்ப நீங்க வந்து நீங்க சூடான் கொடுத்து சத்தியம் பண்ணா கூட, சின்ன பொண்ணா இருக்காங்களே, எப்படி அவ்வளோ பெரிய வாய்ஸா இருக்கும் அப்படின்னு எனக்கே டவுட் இருக்குல்ல.
<laughs>
இப்ப நானே இப்ப நிறைய ஆங்கர்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி நீங்க பண்ணி காட்டுங்க.
இல்ல இல்ல.
ஏன் தெரியுமா சொல்றோம்? நம்பிக்கை இல்ல. நேர்ல பார்த்துட்டா தான் நம்புவோம் நாங்க.
ஓகே.
ஓகே. ஸோ இப்ப vikram vedha அந்த ஒரு மட்டும் ஒரே தடவை பண்ணி காட்டுறீங்களா?
<laughs>
அந்த அவங்களோட வாய்ஸ்.
ஓகே.
ஓகே.
ம் ம். எனக்கும் போலீஸ்காரங்களை கண்டாலே பிடிக்காது. அது ஒரு டயலாக் வரும்.
எனக்கும் தான் மேம். ஏன்னா ஹெல்மெட் போடலன்னா நிப்பாட்டி ஃபைன் வாங்கிடுறேன்.
<laughs> நீ ஹெல்மெட் போடாம போனீங்கன்னா அப்படிதான் பண்ணுவாங்க. அதுல வந்து ஒரு லாயரோட கேரக்டர் பண்ணிருப்பாங்க ஸ்ரத்தா ஷோ.
ஓகே. ம். ம்.
அந்த அந்த மிடுக்கு இருக்கும், அந்த ஒரு ஃபர்ம்னஸ் இருக்கும்.
ம். ம்.
அது வந்து விக்ரம், வேதா என்னோட கிளைண்ட், அவர் தானே வந்துட்டு சரண்டர் ஆனாரு, நீ ஏன் அவரை போய் பிடிச்ச? ஸோ அந்த மாதிரி ஒரு மாதிரி சர்க்காஸ்டிக்காவே போயின்னு இருக்கும். ஸோ நல்லா பண்ணியிருப்பாங்க.
அந்த கொஞ்சம் ரொமான்டிக்காலாம் பண்ணுவாங்கல்ல, அந்த டைலாக் எப்படி?
சேம் அதே தான்.
ம்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன், ஸ்ரத்தாக்கு வந்து நான் இதே ஸ்ரத்தாக்கு வேற படம் பேசினேன்.
ம்.
ஆனா இதே டோன் இதே மாதிரி அங்க பேசாதீங்கன்னு அந்த டைரக்டர் சொல்லிட்டாங்க.
ம்.
ஸோ உங்களுக்கு ரொமான்ஸா இருக்கட்டும், இல்ல ஒரு இம்பார்ட்டன்ட் சீக்வன்ஸா இருக்கட்டும், இல்ல ஒரு அழுக சீனா இருக்கட்டும், டைரக்டர் வந்து என்ன சொல்றாங்களோ நாங்க அதை அப்படியே பண்ணிடுவோம்.
ம். ம்.
ஸோ டிஃப்ரென்ஸ் வந்து எங்களுக்கு அவங்க சொல்றது தான். அவங்களும் கேட்பாங்க, எங்ககிட்ட சஜஷன்ஸ் கேட்பாங்க, இது இப்படி பண்ணலாமா, அது அப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க.
ம். ஓகே. ம்.
நாங்கள் எங்க சஜஷன் சொல்லுவோம். ஒருவேளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னாக்கா they'll take it. இல்லைன்னா இதுல இருந்து கொஞ்சம் வேற மாதிரி எங்களுக்கு ஆப்ஷன்ஸ் தரீங்களா, வேற மாடுலேஷன்ல எங்களுக்கு பேசி காட்டுறீங்களா, எங்களுக்கு வேற மாதிரி வேற டேக்ஸ் தேவைப்படுது.
ம். ம்.
ஏன்னா சில சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா ஆர்டிஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மியா பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க, ஆனா அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் சீனா இருக்கும்.
ம்.
ஸோ அந்த பெர்ஃபார்மன்ஸ் எலிவேட் நாங்க தான் பண்ணி ஆகணும்.
கண்டிப்பா.
ஓகேவா? ஸோ லாங்குவேஜ் சில பேருக்கு தெரியாம இருக்கும்.
ம்.
அது வந்து டயலாக் ஃபுல் டயலாகும் வந்துட்டு பாதி வார்த்தைகள்லாம் பாதி தான் இருக்கும்.
ம்.
ஸோ அந்த வார்த்தைகள்லாம் முழுசா இது பண்ணணும்.
ம்.
ஸோ சில டைரக்டர்ஸ்க்கு வந்து எல்லா வார்த்தையும் ரொம்ப ஸ்பஷ்டமா கேட்கணும் அப்படிம்பாங்க. நிறைய டைரக்டர்ஸ்க்கு வந்து எனக்கு கிளியராகவே வேண்டாம், எல்லாமே அன்கிளியரா.
ஓகே.
இப்ப நம்ம எப்படி பேசிட்டு இருக்கோம் அந்த மாதிரி பேசினா போதும், எங்களுக்கு ரொம்ப பாலிஷ்டா வேண்டாம், ரொம்ப ராவா இருக்கணும் அப்படின்னு சொல்லி.
ம். ம்.
இப்போ chiththa டைரக்டர் அருண் சார்லாம் அப்படிதான் சொன்னாங்க, ரொம்ப பாலிஷ்டா இருக்கு கீர்த்தி, அப்படிலாம் வேண்டாம், எனக்கு வந்து எல்லாமே வந்துட்டு அப்படி ஒரு இப்போ ஒரு லைன் இருக்குன்னா அது அப்படியே ஸ்டார்ட் ஆகி அப்படி போயிடணும், இப்படிதான் இருக்கணும் எங்களுக்கு, அப்படி ஆன் the dot எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி.
ம். ஓகே. ம். ம்.
So it is purely depend upon the creator.
Okay.
ஏன்னா அவங்களுக்கு தான் அந்த கேரக்டர் வந்து எப்படி வந்து மோல்ட் ஆகுது, க்ரோ ஆகுதுன்னு சொல்லி அவங்க மைண்ட்ல இருந்திருக்கோம்ல, கதை டெவலப் பண்ணது அவங்க தான்.
ம்.
ஸோ நம்ம போய் நம்ம இஷ்டத்துக்கு அங்கே பேச முடியாது. ஸோ அவங்க எப்படி சொல்றாங்களோ நாங்கள் அப்படியே பேசி அவங்க கிட்ட அந்த ப்ராடக்ட் அழகா கொடுத்துட்டு வந்துடுவோம்.
கண்டிப்பா. இப்ப எனக்கு வந்து ஒரு கேள்வி உங்ககிட்ட கேட்கணும்னு தோணுச்சு. பொதுவா நான் எல்லார்கிட்டயுமே கேட்பேன். எத்தனையோ dubbing artist இருந்தாலும் அவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம்? உங்ககிட்ட இருக்க ஸ்பெஷல் என்ன?
<laughs> என்கிட்டயே அதே
அந்த எங்க ஆக்சுவலா எங்க இருக்காங்க? அது ஒண்ணு. வேற நெக்ஸ்ட் வேற.
என்கிட்டயே கேக்குறீங்களா? அதை நீங்க மத்தவங்க கிட்ட தானே கேட்கணும்.
உங்ககிட்ட கேட்கிறேன். உங்ககிட்ட நீங்க ஸ்பெஷலா பார்த்தது, எனக்கு இதெல்லாம் ஸ்பெஷலா வரும் அப்படின்றது நீ உங்களுக்கு தோணி இருக்குல்ல, மத்தவங்களோட நான் இதை நல்லா பண்ணிடுவேங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும்ல உங்களுக்கு.
நம்ம வந்து சஞ்சய் ராமசாமி சொன்ன மாதிரிதான் தலகணத்துக்கும் தன்னம்பிக்கைக்கு ஒரு நூலு இருக்கணும் அப்படின்ட்டு.
<laughs> தவறு. ம். ம்.
அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாலாம் சொல்ல முடியாது. எல்லா ஆர்டிஸ்டுக்குமே ஒரு டிஃபிகல்ட் ஒரு ஃபேஸ் இருக்கும்.
ஓகே.
நாங்க வந்துட்டு இப்போ ஒரு கேரக்டர் இருக்கு அப்படின்னா எடுத்த உடனே போய் இதெல்லாம் அசால்ட்டுலாம் அதெல்லாம் முடியாது.
ம்.
அந்த கேரக்டர் இப்போ டிஎன்ஏ பேசும்போது நிமிஷா நான் சார் நெல்சன் சார் வந்து போட்டு காமிக்கிறாரு சீன்.
ம்.
நான் பார்த்துட்டு ஐயோ இதை நான் எப்படி பேச போறேன்னு எனக்கு தெரியலையே அப்படின்ட்டு தான் இருந்தது எனக்கு டென்ஷனா.
ம். ஆ.
பட் அது பேச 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 அது முடிச்சுட்டு பார்க்கும்போது நானா பேசுனேன் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு.
ம்.
ஸோ என்னால முடியும், நான் தான் இப்ப பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கவே முடியாது. எப்பவுமே நம்ம ஒரு லேர்னர், நம்ம ஒரு வந்து ஒரு பிகினர் மாதிரி தான் நம்ம வச்சுக்கணும். நம்ம வந்து ஒரு ஏர்ஜ் இருக்கணும் கத்துக்கிறதுக்கு.
ம். கண்டிப்பா.
நம்ம கத்துக்கணும் கத்துக்கணும், இன்னும் பத்தாது, இன்னும் நம்ம டெவலப் ஆகணும், க்ரோ ஆகணும்னு நினைச்சாதான் நம்மளால இன்னும் நிறைய விஷயங்கள் கத்துக்க முடியும், தெரிஞ்சுக்க முடியும்.
ம்.
என்னால இதை செஞ்சிடுவேன்ட்டு யாராலையுமே சொல்ல முடியாது. அது சொல்லுவாங்கல்ல, கற்றது கை மண் அளவு, கல்லாதது உலகளவு.
அளவு கல்லாதது.
அதுதான்.
இந்த திருக்குறள்லாம் தெரியாதுங்க எனக்கு.
இது திருக்குறள் இல்லைங்க.
ஐயய்யோ! கமெண்ட்ல கழுவி ஊத்துவாங்களே. நான் சும்மா ஃபன்னுக்காக சொன்னது. ஓகே. ஆக்சுவலா இப்ப நீங்க அந்த ஒரு டயலாக்கே நீங்க ரீகிரியேட் பண்ணிடலாமே நம்ம நிமிஷா மேமோட டயலாக்.
ஓகே, எந்த டயலாக்?
ம். டிஎன்ஏல பேசியிருந்தீங்கல்ல அதுல.
டிஎன்ஏலயா?
ம்.
ஓகே. ஓகே, டிஎன்ஏல வந்து அந்த பிகினிங் அந்த கொஞ்சம் குட்டி பெப்பியா பேசுவாங்கல்ல.
ஆ. ம்.
அவங்க யாரும் பேசலமா, அவங்களாம் நிறுத்திட்டாங்க பாத்தியா? ஏய் ஆண்டி, நான் கரெக்டா தானே பேசுறேன்? எனக்கு வந்து 500 ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. 501 2 3. <laughs> ஸோ அதுலயே பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் இருக்கும்.
ம்.
ஸோ adharva மேரேஜ் பண்ணி முன்னாடி வரைக்கும் ஒரு மாதிரி ஒரு கிட்டிஷா, ஒரு கியூட்டா, ஒரு குழந்தை மாதிரி இருப்பாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அவங்களே மெச்சூர்டா பேசுவாங்க, மெச்சூர்டா இருப்பாங்க. ஸோ இது எல்லாமே படத்துக்கு படம் வேரி ஆகும்.
கண்டிப்பா.
இப்ப நான் இதே மாதிரி நிமிஷாக்கு போய் இன்னொரு படம் பேசினேன்னா அங்க நல்லா இருக்காது.
ஆனா நீங்க பேசியிருக்கீங்கல்ல, இன்னொரு படத்துலயும் பேசியிருக்கீங்கல்ல.
chiththa பேசியிருக்கேன்.
சித்தால பேசியிருக்கீங்க. ஆக்சுவலா அது டோட்டலா வேற மாரி இருக்கும் அது.
அது ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரியான இன்டென்ஸான கேரக்டர் அது.
ம்.
அது அது கிட்டத்தட்ட வந்துட்டு அந்த கேரக்டரைசேஷன் வந்து இப்போ அந்த பொண்ணு அப்படி அப்படின்னாக்கா அதே நான் இங்க கொண்டு வர முடியாது.
ம். ம்.
இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் இது மென்டலி அவங்களுக்கு கொஞ்சம் சில இஷ்யூஸ் இருக்கிறதுனால இந்த கேரக்டர் இப்படிதான் இருக்கும்.
ஓகே.
ஒரு என்ன சொல்றது, இமோஷனல் ஃபிளக்சுவேஷன்ஸ் இருக்கும்.
ம்.
இங்க வேற சித்தால வந்து she is a very confident girl.
ம்.
ஆரம்பத்துல இருந்து எண்டு வரைக்கும் அவங்க அந்த கான்ஃபிடன்ஸ் லெவல் இருந்து இறங்கவே மாட்டாங்க.
ம்.
என்னதான் அவங்களுக்குள்ள ஒரு கிரீஃப் இருந்துச்சுனாலும் அந்த கான்ஃபிடன்ஸ்ல வந்து அப்படி ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. வேற இது வந்து ஒரு குழந்தை.
ஆக்சுவலா அப்ப அந்த கேரக்டர நம்ம அப்சர்வ் பண்ணணும். இந்த கேரக்டர் தெரிஞ்சா தான் நம்ம அந்த டப்பிங்கே பண்ண முடியும். எஸ்.
எக்ஸாக்ட்லி, அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் எப்பவுமே எல்லாருக்கிட்டையும் சொல்றது தான், அது வந்து நம்ம ரொம்ப கீனா நோட் பண்ணணும்.
ம். ஸோ டப்பிங்ன்றது அவங்க பேசின அந்த வாய்ஸை நம்ம வாய்ஸ் கொடுக்குறோம். ஆக்சுவலாக அங்கே வந்து க்ரௌடில் எல்லா வாய்ஸும் கேட்கும். அதுக்கு பதிலாக கட் பண்ணிட்டு இங்கே அந்த வாய்ஸ் அப்படி அது மட்டும் தான் டப்பிங் நாங்கள் நினச்சிட்டு இருக்கோம்.
ஆமா.
ஆக்சுவலாக அது மட்டும் தான் டப்பிங்கா?
இல்ல, நான் தான் சொன்னேனே, இவ்வளவு நேரம் அதான் சொல்லிட்டு இருக்கேன்.
இது எல்லாமே இருக்கு ஆக்சுவலாக.
எவ்வளோ விஷயம் இருக்கு உங்களுக்கு பார்த்தா. நான் தான் சொல்றேன், ஆக்டிங் பண்ணணும் லிட்ரலா.
ம்.
இப்ப நான் பாண்டிக்கு ஒரு ஆர்டிஸ்ட் பேசுறாங்கன்னா அவங்க பாண்டியா மாறினாதான் உங்களோட பாடி லாங்குவேஜ்க்கு அந்த வாய்ஸ் போய் செட் ஆகும். இல்ல அப்படின்னா வாய்ஸ் பாட்டுக்கு தனியா இருக்கும், அதுல merge ஆகாது உங்க பிசிக்கோட.
ம். Okay.
So it is not only about லிப்புக்கு sink பண்றது மட்டும் இல்லை. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் ஆக்ட் பண்ணணும், அந்த கேரக்டராகவே நம்ம மாறணும்.
ம். ஓகே.
அப்பதான்.
ஓகே. இப்போ இதில் இன்னொரு விஷயம் வந்து என்கிட்ட ஒருத்தர் கேட்க சொன்னார் ஆக்சுவலாக டீம்ல இருந்துட்டு.
ஆஹா.
ஒரு காமெடியான போர்ஷன் வந்து டப் பண்ணிடுவீங்க நீங்க. ஓகே, ஒரு ரொமான்டிக்கான ஒரு விஷயம், ஒரு வீடியோ வருது, ஒரு டப் பண்ற மாதிரி வருது அப்படின்னா அந்த மொமெண்ட் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும் டப்பிங் தியேட்டர்ல?
ம்.
ஏன்னா அது வெளியில ஷூட்லாம் எடுத்துட்டாங்க, ஒரு 4 ரூம்குள்ள ஒரு ரொமான்டிக்கான ஒரு டப்பிங் பண்ணும்போது அது உங்களுக்கு எப்படி இருக்கும்?
ம்.
அந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களா?
இப்போ இந்த விக்ரம் வேதால சீக்வன்ஸ் வரும்.
ம்.
யாஞ்சி யாஞ்சியே உங்களுக்கு ரொமான்டிக் போர்ஷனோட தான் ஸ்டார்ட்டே ஆகும்.
ம்.
நிறைய சீக்வன்ஸ் அப்படி வரும் தான். அது என்ன பண்றது, அது கேட்டுட்டு பைலட் கேட்டுட்டு அதுக்கேற்ற அப்படியே பேசிட வேண்டியது தான்.
ஓகே. ஓகே. ஸோ இப்போ நிறையா வந்து அதர் ஃபிலிம்ஸ்ல இருக்கக்கூடிய ஹீரோயின்ஸ்லாம் பண்ணியிருப்பாங்கல்ல, அதுல வந்து நம்ம தமிழ்ல பண்ணும்போது கரெக்டான வார்த்தைலாம் வராது சில பேர்த்துக்கு.
ம். ம். ம்.
பட் ஆனால் தமிழ் ஆடியன்ஸுக்கு அதை கன்வே ஆகணும்னு இருக்கும்போது அதில் சில டஃப் இருக்கும். அது என்ன டஃப் இருக்கு? நீங்க எப்படி அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி வந்தீங்க? எந்த மூவில அப்படி பண்ணீங்க?
ஜென்ரலாவுமே மொழி மாற்று படங்கள் வருது இல்லையா, கன்னடா டு தமிழ், தெலுங்கு டு தமிழ், இது எல்லாத்துலயுமே அந்த சேலஞ்ச் நாங்க ஃபேஸ் பண்ணுவோம்.
ம். ம். ம்.
நான் வந்து I also do dubbing direction. So அப்படி பண்ணும்போது நாங்கள் என்ன யோசிப்போம் அப்படின்னா, அந்த லைனோட மீனிங் மாறக்கூடாது, அந்த மீனிங் அதே தான் இருக்கணும்.
ஓகே. ம்.
ஏன்னா டைரக்டர் வந்து என்ன மைண்ட்ல வச்சுட்டு பண்ணாங்களோ அதை நம்ம மாத்துறதுக்கு நம்மளுக்கு ரைட்ஸ் கிடையாது.
ம்.
ஆனா அது வந்து தமிழ் ஆடியன்ஸ்க்கு போய் சேரணும், தமிழ் மாதிரியும் இருக்கணும். ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்கு.
ம்.
It is not just Google translate பண்ணி அப்படியே அந்த டயலாக் பேப்பர் கொடுத்து படிக்கிறது கிடையாது.
ம்.
அது யாரு வேணா பண்ணலாம். நமக்கு இன்னும் இன்டென்ஸா பண்ணணும், இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணணும் அப்படின்னு நினைச்சோம்னா, this is what me and my team do.
Okay.
So writers கிட்ட தான் இருக்கு அது.
ம்.
ஒருவேளை அது சரியா வரலன்னா அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் வேர்ட் எடுக்கணும். அந்த மீனிங்கே வச்சுட்டு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா டயலாக மாத்துறது. ஸோ இதெல்லாமே ரைட்டர்ஸ் கிட்ட தான் இருக்கு.
இது வந்து பிஃபோர் பண்ணணுமா ஷூட்டுக்கு முன்னாடி? இல்ல அந்த டப்பிங்க்கு முன்னாடி அந்த கொடுக்கக்கூடிய அந்த ஸ்கிரிப்ட்ல அந்த ஒர்க் பண்ணி தரணுமா?
இல்ல, ஷூட் எல்லாம் முடிச்சு, ஷூட் எல்லாம் முடிச்சு டப்பிங்க்கு வரும்.
ம். ம்.
அவங்களுமே டப்பிங் முடிச்சிருவாங்க. ஒரிஜினல் லாங்குவேஜ் சிலது முடிச்சு வரும், சிலது பைலட் வெர்ஷன் மட்டும் வரும். பட் எங்களுக்கு ஸ்கிரிப்ட் வந்துடும் ஃபர்ஸ்டே, டயலாக் பேப்பர்ஸ் வந்துடும்.
ம். ஓகே.
அதை பார்த்து நாங்கள் வந்துட்டு டிரான்ஸ்லேட் தமிழ்ல பண்ணிட்டு அதுக்கப்புறமா அதை கொஞ்சம் மெருகு ஏற்றுவோம் டப்பிங் அப்போ.
ஓகே. ஓகே. இந்த மாதிரி சீக்வன்ஸ்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இந்த டப்பிங்கில் ஓகே, இந்த மாதிரி செட்டிலான கேரக்டர், ஒரு மெச்சூரான கேரக்டர் ஓகே.
ம்.
இந்த பேய் படம்லாம் வந்து அங்கே டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்ல. ஸோ அதில் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது?
ம்.
எங்களுக்காக ஒரு சின்ன எக்ஸாம்பிளோட பண்ணி காட்ட முடியுமா?
ஓகே. ஜென்ரலா அது என்னன்னா, இப்ப சாதாரணமா பேய் வந்து பேய்னாவே பயங்கரமா தான் இருக்கும்னு நம்ம எல்லாரும் காட்டி பழக்கிட்டாங்க நம்ம சின்ன வயசுல இருந்து.
கண்டிப்பா. ம்.
அப்ப வந்து பேய், ஹேய் பாண்டி எப்படி இருக்க, நல்லா இருக்கியா
நீங்க ஏன் பேய் என் கூட சேர்க்கிறீங்க?
அப்படி வந்து இதாகாது இல்ல.
ம்.
பேய்னா அப்படி படம், பாண்டி எப்படி இருக்க அப்படிதானே கேட்கும் அப்படின்னு சொல்லி அது வந்து நம்ம குழந்தையில இருந்தே அப்படியே வளர்ந்துட்டோம் அதை பார்த்து. சோ பேய்னா அது அப்படிதான் பேசும் அப்படின்னு இதாயிடுச்சு.
கண்டிப்பா.
சாஃப்டான பேய்லாம் இல்லை நம்ம கிட்ட, எல்லாமே வந்துட்டு பயங்கரமான பேய் தான் இருக்கு.
ஆ.
அதனால பேய்னா கொஞ்சம் அது கொஞ்சம் கிரஃபியா எஃபெக்ட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணுவாங்க அஃப்கோர்ஸ் அதுக்கப்புறம்.
ம். ம்.
பட் நம்ம சாதாரண இப்படி பேசிட்டு இருக்கிறது நார்மல் டயலாக் டெலிவரி இருக்காது.
ம்.
வாய்ஸை மாற்றணும், வாய்ஸ் கிராக் ஆகும். நான் பேஜ்ல கூட பார்த்துருப்பீங்க, கத்தி கித்தி எல்லாம் பேசி கத்தி ஸோ இதெல்லாம் இருக்கு.
ஆமா. ஓகே. உங்களுக்கு ஆட்சேபனை இல்ல அப்படின்னா, நீங்க இங்க ஒரு தடவ ட்ரை பண்ணி காட்டலாம். எங்களுக்கு ஓகே.
<laughs>
ஒரு லைவ்ல வந்து நாங்க ஒரு பேய் ஒண்ணு பார்க்க போறோம். கண்ண மூடி. ஓகே. ஒரு ஹாரர் ஃபிலிம் வந்து நாங்க ஒரு YouTubeல பார்க்க போறோம். பார்க்கலாமா?
ஓகே,
ஓகே. ம்.
ஹாரர் டயலாக் பேசணும் அப்போ.
ம். அது உங்க சாய்ஸ் மேம். நீங்க டயலாக் சொல்லலாம். இல்ல அவங்களோட லாங்குவேஜ்ல ஒரு டயலாக்கா நீங்க பேசலாம். அதாவது கத்துறதா, எதுனாலும் பண்ணலாம்.
ஓகே, நான் வேற வேற யார்தோன்னு கூட பேசலாமா?
யாதுனாலும் எடுத்துக்குவோம்.
ஓகே,
எங்களுக்கு இப்போ ஒரு ஹாரர் ஒரு ஃபிலிம் வந்து இங்க வரப்போகுது. ஒரு பேய் வரப்போகுது இங்க. அது என்ன பேய்னாலும் வரலாம்.
சரி, chandramukhi வர வச்சிடலாம்.
chandramukhi யா கூட இருக்கலாம்.
ஓகே.
ஓகே. அதெல்லாம் எங்க அம்மாவே பயந்துருக்காங்க.
<laughs> லக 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 நேனேடா chandramukhi.
நல்லா இருக்கே. ஆக்சுவலா அது நீங்க பண்ணது இல்லல்ல இந்த டப்பிங்க.
இல்ல இல்ல,
ஆனா பட் ரியாலிட்டிக்கா அப்படியே இருக்குங்களே. ஏன்னா இப்ப நீங்க பேசுற வாய்ஸுக்கும் அதுக்கும் அப்படியே மிமிக்ரிலாம் பண்றீங்களோ நீங்க சைடுல அப்பப்போ?
அது என்னங்க வேலை, மிமிக்குன்னு சொல்ல முடியாது. நான் தான் சொல்றேன், it is entirely different.
Okay.
இப்போ எங்களுக்கு இது மாதிரி வேண்டாம், எங்களுக்கு வேற மாதிரி வேணும்னா நாங்க மாத்தி பேசிதான் ஆகணும்.
ம். ஓகே. இப்ப இந்த அளவுக்கு வந்துட்டு உங்க த்ரோட்ட வந்து எஃபோர்ட் எடுத்து பண்றீங்க. இதுல ஏதாவது உங்களுக்கு ஏதாவது பின் விளைவுகள் இருந்துச்சா அதுல?
பின் விளைவுகளா? விளைவுகள் உள்ள பின்னாடிதான் வரும்.
இல்ல. <laughs> என்ன நடந்துச்சு அப்படி?
இல்ல இல்ல, ஜென்ரலாமே இது ஆகும். இப்ப ஸ்ட்ரெயின் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு 2-3 நாளைக்கு பேச முடியாது, தொண்டை டோட்டலா ஆஃப் ஆயிடும், அந்த மாதிரிலாம் ஆகும்.
ம். ம். ம்.